Welcome back to our channel. என் சேனலை subscribe பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா லீவ் விட்டுட்டாங்க. ஸ்கூலு காலேஜ் எல்லாமே லீவு. ஏன்னா மழை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா லீவ் விட்டதுனால இன்றைக்கி வந்து நமக்கு கொஞ்சம் வேலை அதிகம் தான். ஏன்னா எப்போவும் செய்கிற ரொட்டீன் ஒர்க்கை விட இன்றைக்கி வந்து நான்வெஜ் வந்து எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்க வீட்டில். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சிக்கனும் இன்னொன்று வந்து காடையும் வந்து எடுத்திருந்தோம். சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்யவும் காடை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதா சொன்னாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒன்று எக்ஸ்ட்ராவும் பண்ணியிருக்கேன். அது என்னங்கிறத நான் வீடியோவில் வந்து காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சிக்கன் பிரியாணி வந்து நான் வந்து பாஸ்மதி ரைஸில் இது வந்து செகண்ட் டைம் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது ரொம்ப கடுப்பில் பண்ணாலும் அதுக்கு பேர் வந்து கடுப்பு பிரியாணின்னு சொல்லி நான் பேர் வச்சுருந்தேன். அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சு. அது ஏன் கடுப்பு பிரியாணின்னு பேர் வச்சேன் அப்படின்னா, இவங்க வந்து சொ சொல்லாமலே திடீர்னு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க ஈவினிங் டைமில். அப்போ வந்து எனக்கு நானே வந்து வேலை முடிச்சுட்டு வந்தோடனே டக்குன்னு செய்யணுங்கும் போது ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. அதனால வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய சொன்னாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அதை பிரியாணியாக செஞ்சுட்டேன் கடுப்பில். அந்த கடுப்பு பிரியாணி வந்து நல்லாவே வந்துருந்துச்சு. அதனால அது பேரே வந்து கடுப்பு பிரியாணி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த கடுப்பு பிரியாணி செஞ்சு கொடு அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இன்றைக்கி சந்தோஷமாக செஞ்சேன், கடுப்பில் செய்யலை. சிக்கனை வந்து வெளியில் வந்து பின்னாடி வந்து பைப்பு இருக்குது, அதில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து கழுவியாச்சு. அதில் வந்து அந்த தோல்லாம் வந்து ரொம்ப பிடிக்காது எனக்கு. அதனால் வந்து நான்லாம் எடுத்துருவேன், க்ளீன் பண்ணிட்டேன். நமக்கு வந்து பிடிச்சவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கறதும் சமைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நமக்கு பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ நிறைய ஆண்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்போன்னு இல்லை, ஒரு எங்கள் அப்பாவே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்குலாம் வந்து நிறைய செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா நான்வெஜ்லாம் வந்து எங்கள் அப்பா தான் செய்வாங்க. ஏன்னா நான்வெஜ் செய்கிறவங்க பார்த்திங்கன்னா சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எடுத்தாலே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா தான் வந்து செய்வாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பலகாரம் சுடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்பா வந்து நல்லா செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து பிரியாணி மூலமாக செஞ்சு கொடுத்தாருக்காரு. நான் வந்து அவருக்காக வந்து கற்றுக்கிட்டு இப்போ வந்து நானும் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் பாஸ்மதி ரைஸில் வந்து பண்ணுறதுங்கிறது எனக்கு வந்து பு புதிய ஒரு விஷயந்தான், புதுசாக நான் பண்ணுறது. செகண்ட் டைம் பண்ணுறேன், நல்லபடியாக வரணும்னு சொல்லிட்டு எல்லா சாமியும் வேண்டிக்கிட்டு தான் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடை பொறுத்த வரைக்கும் சின்னதாக ஒரு விஷயம் மிஸ் ஆனால் கூட அந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி போயிடும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஆசையாக கேட்கும்போது அதுபடி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா நம்ம பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம வீட்டுக்காருக்கு வந்து செய்யும்போது கொஞ்சம் வந்து அதிக கேர் எடுத்து செய்யணும்னு தான் நினைப்போம். அது வந்து அவங்க நல்லா இருக்கும்னு சொல்லணும் சொல்லணுன்ட்டு அது என்னமோ பெரிய நமக்கு award மாதிரி எல்லாருமே நினைப்போம். இது மாதிரி யாரெல்லாம் நினைப்பீங்கிறத comment ல சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நம்ம செய்ய ஃபுட்டு வந்து இதை அவங்க மனசை வந்து கஷ்டப்படுத்திடக்கூடாது, சந்தோஷப்படுத்தணும்னு தான் நினச்சி சமைப்பேன். அப்படி நம்ம எண்ணங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தம் இருக்குது. சாப்பாடு செய்யும்போது நம்ம சந்தோஷமாக செய்யும்போது அதனுடைய டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம கம்மியான பொருள்கள் போட்டாலே வந்து நமக்கு டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி தான் நம்ம சோகமாக இருந்தோம்னா நமக்கு வந்து ஏதாவது ஒன்று மறந்துடுவோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதனால் வந்து சாப்பாட்டுக்கும் எண்ணத்துக்குமே சந்த சம்மந்தம் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் தான் வந்து வைக்கிறேன். குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வச்சு நெய் வந்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு என்னென்ன மசால் போடுவோம், பட்டை கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் இதெல்லாம் வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப வந்து மசால் வந்து நம்ம சேர்த்தோம்னா அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சில பேருக்கு வந்து நெஞ்ச கரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து அதிகமாக வந்து மசால் வந்து சேர்க்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா வந்து ரெண்டு கீரி போட்டுட்டு மூணு வெங்காயம் வந்து எடுத்திருந்தேன். ஒரு கிலோ சிக்கன் ரெண்டு டம்ளர் அரிசி தான் எடுத்திருந்தேன். பாஸ்மதி ரைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரிசிக்கு ஏற்ற மாதிரி மற்ற இது வந்து மற்ற அரிசி எடுக்கும்போது ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் எடுப்போம், டபுள் மடங்கா. இதுக்கு வந்து நம்ம ஒன்றரை டம்ளர் எடுத்தாலே போதும். இப்போ ஒரு டம்ளர் அரிசி எடுக்கிறீங்கன்னா நமக்கு ஒன்றரை டம்ளர் எடுத்தாலே போதும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து அரைச்ச அரைச்சது தான் இன்றைக்கி. அது எல்லாமே வந்து சேர்த்துட்டு நல்லா வதங்கணும். முதல்ல பிரியாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கறதே நமக்கு அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா மட்டும்தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து தக்காளி தக்காளி வந்து நல்லா மசியணும். அந்த மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம சிக்கனை வந்து போட்டு அந்த எண்ணெயிலே வந்து நம்ம நல்லா வந்து வேக விடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாஸ்மதி ரைஸ் வந்து நம்ம பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சாலே போதும். சீக்கிரமாக நல்லா ஊறிடும், நல்லாவும் இருக்கும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணுங்கிற அவசியம் வந்து இந்த அரிசிக்கு வந்து கிடையாது. நான் வந்து குக்கிங்கில் வந்து எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. நானும் வந்து you tube பார்த்து தான் வந்து கற்றுக்கிட்டேன் குக்கிங் எல்லாமே, நான்வெஜ் சமைக்கிறது. அதுவும் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து நான்வெஜ் ரொம்ப பிடிக்குங்கனால அவருக்கு செய்யணுமேங்கனால எல்லாமே நான் வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நான் என்ன செஞ்சுருக்கேனோ அதை மட்டும் தான் சொல்கிறேன். அதனால் வந்து cooking channel இல் வந்து அவங்களோட இதெல்லாம் நம்மளால் போட்டி போட முடியாது. நல்லா வந்து என்னோட சமைக்கிறவங்க இருப்பீங்க. ஆனால் எனக்கு இது பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது அந்த ரிசல்ட் வந்து நல்லா வருது அப்படிங்கும் போது நமக்கு அது ஒரு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அதனால வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மசாலாலாம் வந்து இந்த சிக்கனில் வந்து படுற மாதிரி நல்லா பரட்டி விடணும். அதுவும் இல்லாமல் இந்த லெக் பீஸ் வந்து யோகிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த லெக்கில் வந்து அந்த கீரி தருவாங்க, க அங்கே கடையிலே சொன்னால் தருவாங்க. அதில் வந்து நல்லா மசால் வந்து நம்ம வந்து இது பண்ணணும். அதே மாதிரி புதினா வந்து வதக்கும் போதே போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் சிக்கன் போட்டதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் புதினா கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து தண்ணி கொஞ்சம் விட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வெந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன் பாஸ்மதி ரைஸு. அதுக்கு வந்து நான் வந்து மூணு டம்ளர் தண்ணி வந்து விட்டுருந்தேன். ஒரு டம்ளருக்கு நம்ம ஒன்றரை டம்ளர் தண்ணி வந்து விடலாம். இப்போ ரெண்டு டம்ளருங்கனால நான் மூணு டம்ளர் தண்ணி வந்து விட்டுருந்தேன். நல்லா வந்து தண்ணி வந்து கொதிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அரிசியை வந்து போடணும். அந்த தண்ணியும் அந்த அரிசியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே லெவலில் தண்ணி வந்து குறைஞ்சி அந்த அரிசியோட சேர்ந்து அந்த ஒரே லெவலில் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது மாதிரி வந்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மூடி போட்டுக்கலாம். இல்லை தம் போடுறதுனா தம் போட்டுக்கலாம். நான் வந்து குக்கரில் வந்து மூடி போட்டு விசிலோட தான் மூடி போட்டிருந்தேன். போட்டுட்டு பத்து நிமிஷம் வந்து நம்ம சிம்மிலே வந்து வச்சிருந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். அது கடைசியாக வந்து நம்ம மூடுறதுக்கு முன்னாடி லெமனும் அதே மாதிரி கொஞ்சம் நெய்யும் வந்து விட்டுக்கணும்னா நமக்கு வந்து நல்லா வந்து டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும். இதில் வந்து தயிரும் வந்து ஆட் பண்ணலாம். தயிர் வந்து இல்லை, அதனால வந்து நான் வந்து ஆட் பண்ணல. அப்புறம் கடைசியாக வந்து கொத்தமல்லிலாம் தூவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் நல்லா வந்து அரிசியை வந்து கிளறி விட்டுட்டு அப்புறமா வந்து நல்லா உடையாம கிளறணும். ஏன்னா இப்போ அரிசி வந்து முழுசாக வேகலைன்னா நமக்கு வந்து உடையாது. இந்த மாதிரி வந்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வந்து மூடி போட்டுட்டு குக்கரில் வந்து விசில் விடலை, பத்து நிமிஷம் வந்து அந்த தம்மிலேயே, அதாவது சிம்மில் வச்சிருந்துட்டு பத்து நிமிஷம் கரெக்டாக வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம முக்கால்வாசி வந்து அரிசி வந்து வெந்துருச்சு. இதோட சேர்த்து நம்ம ஃபைனலாக வந்து நெய்யும் வந்து விட்டுக்கோங்க, அதை வந்து மறந்துடாதீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொதிக்கும் போதே வந்து நம்ம உப்புலாம் வந்து பார்த்துக்கணும். உப்பு கொஞ்சம் காரம்லாம் பார்த்துக்கிட்டு அப்போவே வந்து சேர்த்துருங்க. ஏன்னா நம்ம வந்து செஞ்சதுக்கப்புறம் வந்து உப்பு ஆட் பண்ணி சேர்க்கறது வந்து கஷ்டமான விஷயம். அதனால இந்த தண்ணியில வந்து நம்ம உப்பு வந்து டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து பத்து நிமிஷம் வந்து தம்மில் வந்து வச்சுட்டேன், விசில் வந்து விடலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காடை வந்து எங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே சாப்பிடுவோம், மூணு பேருமே. அதனால வந்து பார்த்தீங்கன்னா காடை வந்து நல்லா க்ளீன் பண்ணி தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்கனை விட ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு உணவுனா அது வந்து காடை தான். ஏன்னா வந்து இதயத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷானது கூட காடை வந்து அப்பா வந்து கட் பண்ணி நமக்கு வந்து க்ளீன் பண்ணி தருவாங்க. இந்த காடை வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதும் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். அதை வெட்டி வந்து வாங்கிட்டாலே போதும். அந்த மேலே இருக்க தோல், அந்த முடியெல்லாம் வந்து நம்ம எடுத்துட்டாலே போதும். பாருங்க எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குன்னு அந்த பிளட்டு வந்து அப்படியே நமக்கு தெரியும். இதுக்கு வந்து நான் gravy வந்து பிரியாணிக்கு வந்து தால்ஜா எதுவுமே பண்ணலை, நான் வந்து gravy பண்ணிட்டேன். ஏன்னா எல்லாமே சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணால் நல்லா இருக்காது அப்படிங்கிறனால இதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, அதே மாதிரி நம்ம பட்டை, கிராம்பு, பச்சை மிளகா, ஏலக்காய் எல்லாமே போட்டு தான் நான் வந்து பண்ணேன். இது நம்ம எப்படி சிக்கன் குழம்பு வைப்போமோ அதே மாதிரி தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அந்த தொட பீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரேவிக்கும், அந்த கால் வந்து லெக் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசாக தான் இருக்கும். அது வந்து நான் டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து நான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இதே மாதிரி நம்ம எப்படி பிரியாணிக்கு நம்ம பண்ணோமோ அதே மாதிரி சிக்கனை வந்து எப்படி பெரட்டி விட்டோமோ அதே மாதிரி காடையும் வந்து நல்லா அந்த மசாலாவோட பெரட்டி விடணும். இந்த மசாலா எல்லாம் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தண்ணியை வந்து ஆட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து விசில் விட்டு நம்ம வந்து வேக வைக்கணும். வேக வச்சதுக்கப்புறம் அந்த தம் இறங்குனதுக்கு அப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அந்த தேங்காயில வந்து ம மசாலா வந்து சேர்க்க அரைக்கணும். அது என்னன்னா தேங்காய், அப்புறம் வந்து சோம்பு, சீரகம், அதுக்கப்புறம் கசகசா கொஞ்சம் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி அதை பேஸ்ட் மாதிரி ஆக்கி அந்த கொதிக்கும் போது நம்ம அதில் கிளறி விட்டு அதுக்கப்புறமா வந்து உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நம்ம கொத்தமல்லி தூவி வந்து இறக்கிடலாம். சிக்கன் குழம்பு வைக்க தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து காடை குழம்பு நல்லபடியாக வைக்கலாம். அது ரொம்ப ரொம்ப ஈஸி தான் கூட. என்ன கேட்டால் வெஜ்ஜு செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவேன். நான்வெஜ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது கூட. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான்வெஜ் செய்ய தான் ரொம்ப பிடிக்கும். வெஜ்ஜு வந்து வெஜ்ஜு டேஸ்ட்டை விட எனக்கு நான்வெஜ் வந்து நான் நான் செய்யும் போது எனக்கு டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். இப்போ gravy வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கும் வந்து வேக வச்சுட்டேன். மூணு எக்கு தான் வச்சுருந்தேன், ஆளுக்கு ஒரு எக்கு. ஏன்னா ரொம்ப வந்து ஹெவி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறனால. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் காடையோட லெக்கெல்லாம் எடுத்து அதை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து போட்டுட்டேன். இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் வந்து உப்பு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டேன். கலரிங்காக எதுவுமே நான் ஆட் பண்ணல. சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சு. சிக்கனும் கொஞ்சம் எடுத்துட்டேன், கொஞ்சம் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு அதுவும் வந்து டேஸ்ட்டாக வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியாச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் டச்சாக வந்து இன்னைக்கு வாழை இலை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் வந்து அந்த பச்சை கலர் வாழை இலையில நம்ம இந்த மாதிரி வச்சு சாப்பிடும் போது தான் அந்த பிரியாணிக்கு ஒரு மரியாதை அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிரியாணி வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஃபுட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுமே அப்படிங்கிறனால இவ்வளோ ஐட்டம் பண்ணியிருக்கோம். அதனால வந்து நம்ம அந்த இலையில வச்சு சாப்பிட்டா தான் நமக்கு அந்த ஃபுல்ஃபில் ஆகும் அப்படிங்கிறனால இலை வாங்கிட்டு வர சொன்னேன். உப்பு வச்சு இலையில வந்து அந்த சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வச்சுட்டு எக் வச்சுட்டு சிக்கன் பிரியாணி வந்து அழகாக வந்து சுட சுட வந்து பரிமாறினேன். யோகிக்கு அவங்க அப்பாவுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். டேஸ்ட்டாகவும் வந்துருந்துச்சு. எல்லாம் நல்லா சா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஃபைனல் டச்சாக நம்ம நான்வெஜ்னாலே வெற்றிலை பாக்கு தான். அதை போட்டு நாக்கு வந்தாலே போதும், நமக்கு வந்து திருப்தி ஆயிரும். இன்னைக்கு டே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லபடியாக சந்தோஷமாக ஹாப்பியாக மழையோட நான்வெஜ் விருந்தோட முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.